அதிமுகவால் தான் பெண்களுக்கு மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் 1000 ரூபாய் கிடைப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி திருச்சியிலிருந்து பிரச்சாரத்தை தொடங்கிய எடப்பாடி பழனிசாமி மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அதிமுக மற்றும் அதன் கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டி வருகிறார். சேலம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் விக்னேஷுக்கு ஆதரவு கேட்டு சேலம் கடைவீதியில் நடந்து சென்று அவர் வாக்கு சேகரித்தார். சின்ன கடை வீதி, பெரிய கடை வீதி பகுதியில் உள்ள காய்கறி கடை வியாபாரிகள், பழக்கடை வியாபாரிகள், பூ வியாபாரிகள் என சாலையின் இருபுறமும் கடைகள் வைத்துள்ள சிறு வியாபாரிகளிடமும் பொருட்கள் வாங்க வந்த மக்களிடமும் இரட்டை இலைக்கு அவர் வாக்கு கேட்டார்.
எந்த பழம் நல்லா இருக்கு? ஏற்காடு பழமா ஆந்திராவில்?
அதனைத் தொடர்ந்து வீரப்பம்பாளையம் பகுதியில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி பேசினார். அப்போது சட்டமன்றத்தில் அதிமுக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகவே 27 மாதங்களுக்கு பிறகு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
பல முறை நான் சட்டமன்றத்தில் இதை பேசி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் பேசி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்கூட்டத்தில் பேசி அழுத்தம் கொடுத்த காரணத்தினால தான் 27 மாதம் கழித்து தான் இந்த திட்டத்தை நிறைவேற்றுறாங்க. இந்த திட்டம் வருவதற்கு காரணம் அண்ணா திமுக கட்சி. அண்ணா திமுக கட்சி மட்டும் இல்லாவிட்டால் இந்த குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய் உரிமை தொகை கிடைத்திருக்காது. யாராலையும் எங்களுடைய குடும்ப தலைவிக்கு கொடுக்கின்ற தொகை நிறுத்த முடியாது. நிறுத்தினால் நான் அது பொறுப்பு. நான் சட்டமன்றத்திலே விட மாட்டேன். இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை உங்களை எவராலும் நிறுத்த முடியாது. நிறுத்தினால் அந்த அதிகாரி சஸ்பெண்ட் ஆகி டிஸ்மிஸ் ஆகிவிடுவார்.
கவர்ச்சிகரமான தேர்தல் வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக 10% வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகளிலும் விளவங்கோடு இடைத்தேர்தலிலும் அதிமுக கூட்டணியை வெற்றி பெறும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.